ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது Simbu தன்னுடைய பிறந்தநாள் அன்னைக்கு ரசிகர்களுக்காக ஒரு சின்ன கோரிக்கையும் அந்த நாளே ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸும் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்த்துடலாம். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வரக்கூடிய Simbu சில பிரச்சனைகள்னால திரைப்படங்களில் நடிக்காமலே இருந்தார். ரசிகர்களுக்காக மறுபடியும் சினிமாவில் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து தன்னுடைய உடல் எடையை 30 கிலோ வரை குறைச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ரசிகர்களோட நேரடி தொடர்பில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் சில அக்கௌண்ட்ஸும் ஓப்பன் பண்ணி தன்னை பற்றிய அப்டேட்டை அடிக்கடி அவரே வெளியிட்டு இருக்காரு. இப்போ பொங்கல் விருந்தா கூட சுசீந்திரன் இயக்கத்தில் Simbu நடிப்பில் ஈஸ்வரன் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வந்து வெங்கட் பிரபு இயக்கத்தில் மாநாடு அப்படிங்கிற திரைப்படத்தில் நடித்து வந்துட்டு இருக்காரு. இந்த படத்துக்கான இறுதிக்கட்ட ஷூட்டிங் வந்து போய்கிட்டு இருக்கு. பிப்ரவரி 3ஆம் தேதி Simbu வுக்கு பிறந்தநாள் இல்லையா? ஸோ Simbu வுடைய பிறந்தநாளை வந்து ரொம்பவே கிராண்டாக செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள்லாம் திட்டமிட்டு வச்சுருப்பாங்க. அவர் வந்து நேரில் வீட்டில் போய் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கு முன்னாடியே இப்போது Simbu வந்து தன்னுடைய ரசிகர்களுக்காக ஒரு சின்ன கோரிக்கையை வந்து வச்சுருக்காரு. என்ன அப்படின்னா, இத்தனை தடைகளை நான் கடந்து வந்தாலும் என்னுடன் என்றுமே நின்றிருக்கிறது உங்களுடைய பேரன்பு. அதுதான் நான் அடுத்தடுத்த படங்கள் தருவதற்கும் உடல் எடையை குறைத்து உத்வேகமானதற்கும் ஒரு முக்கிய காரணம். கொரோனா காலகட்டத்திற்காக வெகு விரைவாக முடிக்கப்பட்ட ஈஸ்வரன் படத்திற்கு நல்ல வரவேற்பு கிடச்சிது. வெற்றி பெறவும் நீங்கள் செய்தீங்க. உங்களை நான் வந்து ரசிகர்கள் அப்படின்னு சொல்கிறத விட என்னுடைய குடும்பம் அப்படின்னு சொல்கிறது தான் ரொம்பவே சரியாக இருக்கும். உங்களுடைய இந்த அன்புக்கு நான் வந்து எப்போவுமே நன்றி கடன் பட்டிருக்கிறேன். என்னுடைய பிறந்தநாள் அன்னைக்கு நான் வந்து உங்களோட இருக்கணும் அப்படின்ட்டு தான் நான் வந்து முடிவு பண்ணேன். ஆனால் ஒரு சில தீர்மானங்களால் நான் வந்து ஊரில் இருக்க மாட்டேன், வெளியூர் போயிட்டுருக்கிறேன். என்னுடைய குடும்பத்தினர் வந்து வீட்டு முன்னாடி எனக்காக காத்திருப்பதை நான் வந்து விரும்பலை. அதனால் நண்பர்கள் யாரும் என்னுடைய பிறந்தநாள் அன்னைக்கு சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றம் அடைய வேணாம். விரைவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறதுக்கான ஒரு அந்த ஏற்பாடை வந்து நான் கண்டிப்பாக செய்வேன். ஸோ இந்த இப்போ என்னுடைய பிறந்தநாள் அன்னைக்கு மாநாடு படத்துக்கான டீசர் வந்து வெளியாகும். இந்த வருஷம் நமது ஆண்டாக மாறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு சின்ன அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. அதாவது இந்த வருஷம் வந்து Simbu வந்து தன்னுடைய பிறந்தநாளை ரசிகர்களோட கொண்டாடலை, அவர் வந்து வெளியூர் போகிறாரு அப்படிங்கிற ஒரு அறிக்கையும் மாநாடு படத்திற்கான டீசர் வெளியாகும் அப்படிங்கிற ஒரு சர்ப்ரைஸும் அவர் வந்து கொடுத்துருக்கிறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.